Cat பூனை. நாய்க்கு அடுத்தபடியா மனிதன் கூட சகஜமா பழகக்கூடிய ஒரு பெட்னா அது பூனை தான். பூனையை பத்தி ஆச்சரியமான ஐம்பது இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Crane Times.
Information is wealth.
பூனை சுமார் அஞ்சு புள்ளி மூணு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து மூணு புள்ளி ஆறு மில்லியன் வருஷத்துக்கு இடைப்பட்ட காலத்துல உருவாகி இருக்கலாம்னு கருதப்படுது. ஒரு வளர்ப்பு பூனையோட முதல் புதைப்படிமம் தெற்கு சைப்ரஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒரு மனிதன் புதைக்கப்பட்ட இடத்துக்கும் பக்கத்திலேயே இது புதைக்கப்பட்டு இருந்துச்சு. இதை வச்சு சுமார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே பூனை வீட்டு விலங்கா மாற்றப்பட்டிருக்கலாம்னு கருதப்படுது. பூனையில ரெண்டு வகை இருக்கு. வீட்டு பூனை, காட்டு பூனை. புலி, சிங்கம், சிறுத்தை எல்லாமே பூனை இனம்தான். இருந்தாலும் பூனையில ரெண்டு வகை தான் இருக்கு. காட்டு பூனை பெரும்பாலும் மாமிச உண்ணியா இருக்கும். வீட்டுல வளர்க்கப்படுற பூனை சைவம் அசைவம் ரெண்டுத்தையுமே சாப்பிடக்கூடியதா வளர்ந்துருக்கு. நாய்ங்களோட சாப்பாட்டை பூனை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட நேர்ந்தா பூனைக்கு பார்வை குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சில பூனைகளுக்கு ஒத்துக்காம உடனே டயேரியா இல்லைன்னா வாந்தி எடுக்கும். பூனைகள் ரொம்ப ஹைஜீனிக்கான விலங்கு. தன்னோட நாக்கால தன்னோட உடம்ப அடிக்கடி நக்கி சுத்தப்படுத்தும். அப்படி நக்கும்போது நாக்கில சேர்ந்த தன்னோட முடிய பந்து மாதிரி சுருட்டி எடுக்கக்கூடிய திறமை பூனைங்களுக்கு இருக்கு. பூனைகள் மனிதனோட நெருக்கமா பழகக்கூடியது. அன்பை வெளிக்காட்ட வாலை ஆட்டி இல்லைன்னா நம்ம உடலை உரசி வெளிப்படுத்தும். பேர் சொல்லி கூப்பிட்டா கொஞ்சினா புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் பூனைக்கிட்ட இருக்கு. தன்னோட எஜமான் பக்கத்துல வந்து அடிக்கடி படுத்துக்கும். பூனைகள் அதிகமா விளையாடக்கூடியது. அதோட விளையாட்டுத்தனத்தால தான் அது சிறந்த வேட்டையாடக்கூடிய விலங்கா பரிணாமம் அடைஞ்சிருக்கு. பூனை பண்டைய எகிப்துல வழிபாட்டு விலங்கா இருந்துச்சு. நம்ம பசுமாடை வழிபடுற மாதிரி பூனையை எகிப்துல வழிபட்டாங்க. பூனைக்காக தனியா பிரமிடு கூட கட்டியிருக்காங்க. பூனை கூட அது சாப்பிட்றதுக்கு சில எலிங்களையும் சேர்த்து பாடம் பண்ணி அடக்கம் பண்ணியிருக்காங்க. பெரிய அரசர்களோட பிரமிடுகள்ல கூட அவங்களோட பூனைக்குன்னு தனியா இடத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க. பூனை ஒரு சிறந்த வேட்டையாடி. சின்ன வகையான பாலூட்டி விலங்குகளை தான் அதிகமா வேட்டையாடும். ஆனா அதிக தூரம் துரத்திக்கிட்டு அதால ஓட முடியாது. இது ஒரு தனிமை விரும்பி அதிகமா தனியா தான் இருக்கும். மற்ற பூனைங்களோட சேர்ந்து இருக்காது. நாய்களை கவனிக்கிற மாதிரி பூனையை கவனிச்சிக்க வேண்டியது கிடையாது. பூனை அதெல்லாம் எதிர்பார்க்காது. பூனையோட கண்ணுல டபிட்டம் லூசிடம்னு ஒரு லேயர் இருக்கு. இதனால குறைவான வெளிச்சத்துல கூட அதுங்களால தெளிவா பார்க்க முடியும். இருட்டுல மனிதனை விட ஆறு மடங்கு தெளிவா பார்க்க முடியும். பூனைங்களால அதிக டெசிபல் சவுண்டை கூட கேட்க முடியும். மனிதனால பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும் தான் சவுண்டை கேட்க முடியும். ஆனா பூனையால அறுபத்தி நாலாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும் கேட்க முடியும். மனிதனை விட அஞ்சு மடங்கு தூரத்துல இருக்கிற சவுண்டை கூட தெளிவா கேட்க முடியும். மனிதர்கள் பூனையை பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல எலித்தொல்லையை ஒழிக்கிறதுக்காக தான் வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பூனை பழகுற விதம் பிடிச்சி போகவே தொடர்ந்து செல்லப்பிராணியா வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்பிரிக்க பகுதிகளில் தான் முதன் முதலா மனிதர்களோட பூனை வாழ்ந்ததா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்தியர்கள் பெரும்பாலும் ஆண் பூனைகளுக்கு டாம்னு பேர் வைக்கிறாங்களாம். பெண் பூனைகளுக்கு ராணின்னு பேர் வைக்கிறாங்களாம். உங்க பூனையோட பேரை கமெண்ட் பண்ணுங்க. பூனையோட ஆயுட்காலம் சமீப காலமா அதிகரிச்சுக்கிட்டே வருது. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒன்பது வருஷமா இருந்த சராசரி ஆயுட்காலம் இப்போ பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இருந்தாலும் கிரீன் பஃப்னு ஒரு பூனை நாற்பது வயசு வரைக்கும் வாழ்ந்து சாதனை பண்ணியிருக்கு.
பூனையிலே சின்ன வகை பூனை சிங்கப்பூரா. இது ஒரு கிலோவிலிருந்து ஒன்று புள்ளி எட்டு கிலோ வரைக்கும் வளரும். பெரிய வகையான பூனை மெயின் கூன். இந்த வகையான பூனை இருபத்தி ஓரு கிலோ வரைக்கும் எடை போடும். பூனையோட சராசரி உயரம் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். அதோட உடல் நீளம் நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். வால் நீளம் முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். மனிதனுக்கு முதுகெலும்புல முப்பத்தி மூணு எலும்பு இருக்கு. பூனைக்கும் முதுகெலும்புல முப்பது எலும்பு வரைக்கும் இருக்கு. பூனையோட காதுல முப்பத்தி ரெண்டு தசை நார்கள் இருக்கு. அதை வச்சு தான் அறுபத்தி நாலாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் சவுண்டை தாங்கி கேட்க முடியுது. பூனை ஒரு நாளைக்கு பன்னெண்டுல இருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் தூங்கும். சின்ன குட்டியா இருக்கும்போது பதினெட்டு மணி நேரம் கூட தூங்கும். பூனைங்களோட இனப்பெருக்க காலம் ரொம்பவே சின்னது. குறுகிய காலத்துல நிறைய குட்டி போடும். இதோட கர்ப்ப காலம் ரெண்டே மாசம்தான். ஒரு வருஷத்துக்கு மூணுல இருந்து அஞ்சு தடவை கூட கர்ப்பமாகும். ஒரு முறைக்கு மூணுல இருந்து ஆறு குட்டி வரைக்கும் போடும். தன்னோட மொத்த வாழ்நாள்ல நூத்தி ஐம்பது குட்டி வரைக்கும் போடும். பூனைகளோட உடம்பு நல்லா வளையக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. அதோட தலை மட்டும் நுழையிற அளவுக்கு இடம் இருந்தா போதும், பூனையோட முழு உடம்பையும் நுழைச்சி அதால போக முடியும். தன்னோட முன்னங்கால்ல அஞ்சு நகம் இருக்கும். பின்னங்கால்ல நாலு நகம் இருக்கும். நடக்கும்போது சத்தம் வராம இருக்கிறதுக்கு பாதத்தோட அடிப்பகுதியில மாதிரி அமைப்பு இருக்கும். பூனையோட மோப்ப சக்தி மனிதனை விட பதினாலு மடங்கு அதிகம். பூனைக்கு இனிப்பு டேஸ்ட் தெரியாது. அதோட நாக்குல இனிப்பு சுவையை உணரக்கூடிய மொட்டு இல்லை. இருந்தாலும் பூனையால மற்ற எல்லா டேஸ்டையுமே உணர முடியும். பூனையால தன்னோட சாப்பாட்டை மென்னு சாப்பிட முடியாது. அதோட தாடையை பக்கவாட்டில் அசைக்க முடியாது. ஸோ சாப்பாட்டை சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து தான் சாப்பிடும். அதுக்கு ஏற்ற மாதிரி அதோட பற்கள் அமைஞ்சிருக்கு. பூனையால தன்னோட உடல் நீளத்தை விட ஆறு மடங்கு நீளத்தை தாண்ட முடியும். அதுக்கு காரணம் அதோட வலிமையான காலும் ஃபிளெக்சிபிளான முதுகெலும்பும் தான். பூனைக்கு மொத்தம் முப்பது பல் இருக்கு. அதோட வாயோட முன்பகுதியில ரெண்டு ஜோடி பல் நீளமா இருக்கும். அதை வச்சு தான் ஈஸியா வேட்டையாடுது. எலி மாதிரி இரையை பிடிக்கும்போது கழுத்து இல்லைன்னா முதுகெலும்பு பகுதியை கடிக்கும். அப்போ அந்த நீளமான பல்லால இரையோட உடம்பை துளைச்சி அதை செயலிழக்க வச்சு அதுக்கப்புறம் சாப்பிடும். வளர்ந்த மனிதனுக்கு இருக்கிற எலும்பை விட பூனையோட உடம்புல அதிகமான எலும்புகள் இருக்கு. மனிதனுக்கு இருநூத்தி ஆறு எலும்பு, பூனைக்கு இருநூத்தி நாற்பத்தி நாலு எலும்பு இருக்கு. பூனையால மணிக்கு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியும். ஆனா ஒரு குறிப்பிட்ட குறுகிய தூரம் தான் ஓடும். பூனைக்கு அதோட நாக்குல நானூத்தி எழுபது சுவை மொட்டுகள் தான் இருக்கு. ஆனா மனிதனுக்கு ஒன்பதாயிரம் சுவை மொட்டுகள் வரைக்கும் இருக்கும். நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய பூனையோட மரபணுக்கள் புலியோட மரபணுவோட தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் ஒத்து போகும். ஆண் பூனைகளை விட பெண் பூனைகள் தான் உருவத்துல பெருசா வளரும். பூனையோட மூளை ரெண்டு இன்ச்சு நீளமும் முப்பது கிராம் எடை மட்டுமே இருக்கும். இருந்தாலும் ஒரு நாயோட சிறுமூளையில உள்ள நியூரான் அமைப்பை விட ரெண்டு மடங்கு அதிகமான நியூரான் அமைப்பு இந்த சின்ன மூளையில இருக்கு. பூனையோட நாக்குல ஃபில்ஃபார்ம் பப்பில்னு ஒரு அமைப்பு இருக்கு. இது பின்பக்கமா வளைஞ்சி கொக்கி மாதிரி இருக்கும். இந்த ரஃப்பான நாக்கை வச்சு ஒரு எலும்புல உள்ள கறித்துண்டை நக்கியே கிளீன் பண்ணி சாப்பிட முடியும். நாய்க்கு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பூனைக்கும் மூக்கு ரேகை தனித்தனியா இருக்கு. நமக்கு கை ரேகை மாதிரி பூனைக்கு மூக்கு ரேகை.
பூனையோட மீசை நீளமும் அதோட உடம்போட அகலமும் சமமாக இருக்கும். ஒட்டகம் மாதிரி தன்னோட வலது பக்கம் ரெண்டு காலையும் இடது பக்கம் ரெண்டு காலையும் ஒரே நேரத்தில் எடுத்து வச்சு பூனை நடக்கும். இதுதான் கேட்வாக். பூனையால் இருபத்தி ஓரு விதமான வித்தியாசமான சத்தத்தை எழுப்ப முடியும். மியாவ் சவுண்ட்லேயே விதவிதமாக சவுண்டை எழுப்பும். மனிதன் கூட பேசும்போது அந்த மாதிரி வித்தியாசமாக சத்தத்தை பயன்படுத்தும். அமெரிக்காவில் மட்டுமே ஒன்பது கோடி பூனைகள் செல்லப்பிராணியாக வளர்க்கப்படுது. உலகம் முழுக்க ஐம்பது கோடி பூனைகளுக்கு மேலே வளர்க்கப்படுது. பூனை தன்னோட வயிற்றை மேலே வச்சு மல்லாக்கப்படுத்திருந்தா அது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுதுன்னு அர்த்தம். நம்பிக்கைக்குரிய நிம்மதியான இடத்துல இருந்தாதான் இப்படி வயிற்றை காட்டி படுக்கும். உங்கள் பூனை வாழை நேராக வச்சுக்கிட்டு லைட்டான புர் சவுண்டோட வாழை ஆட்டிக்கிட்டே வந்தால் அது உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு அர்த்தம். பூனை அடிக்கடி புர்ருன்னு சவுண்டு கொடுத்தா அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னு அர்த்தம். உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் இல்லை ஏதாவது அடிபட்டு இருந்தாலும் இந்த புர் சவுண்டை தான் போடும். பூனை தன்னோட முகத்தாலேயோ உடம்பாலேயோ உங்களை உரசுனா அது உங்களை தன்னோட ஆளுமைக்கு உட்பட்ட ஆளா குறிச்சி வைக்குதுன்னு அர்த்தம். பூனை அதிகப்படியான உயரத்திலிருந்து குதிச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் அடிபடாது. ஒரு முறை முப்பத்தி ரெண்டு மாடி உயரத்திலிருந்து தவறி விழுந்த ஒரு பூனை சின்ன சின்ன காயத்தோட உயிர் பிழைச்சிருக்கு. கருத்தடை செய்யப்பட்ட ஆண் பூனை அறுபத்தி ரெண்டு சதவிகிதம் அதிகமான வருடங்கள் உயிர் வாழும். அதே மாதிரி கருத்தடை செய்யப்பட்ட பெண் பூனை கருத்தடை செய்யப்படாத பெண் பூனையை விட முப்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகமான நாட்கள் உயிர் வாழுது. பூனையால் தன்னோட காதை நூற்றி எண்பது டிகிரிக்கு திருப்ப முடியும். ஸ்பேஸுக்கு போன முதல் பூனை ஃபெசிலிட்டே. குரங்கு நாய்க்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தான் ஃபெசிலிட்டேன்னு ஒரு பூனையை முதன் முதல்ல ஸ்பேஸுக்கு அனுப்பினாங்க. பூனையோட ஒரு வயசு மனிதனோட பதினஞ்சு வயசுக்கு சமம். பூனைக்கு கண்ணுல மூணு இமைகள் இருக்கு. பூனை தன்னோட ஒரு நாள்ல தூங்குனது போக மிச்சமுள்ள நேரத்துல முப்பதுலேருந்து அறுபது சதவீத நேரத்தை தன்னோட உடம்ப நாக்கால சுத்தம் பண்ணும். இப்படி சுத்தம் பண்ணும்போது அது பூனைக்கு பல விதமா பயன்படுது. பூனையோட எச்சில்ல உள்ள ஒரு விதமான வாசனை அதோட ஜோடியை கவர பயன்படும். பூனையோட உடம்புல ஏற்படுற காயத்தை சரி பண்ணவும் அந்த எச்சில் உதவும். அதோட உடல் வெப்பத்தை சீராக வச்சுக்கவும் இந்த க்ரூமிங் பயன்படும். பூனையோட ரோமத்துக்கும் தோலுக்கும் தேவையான எண்ணெய் பசை கிடைக்கவும் இந்த க்ரூமிங் ஹெல்ப் பண்ணும். இவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட வர்றேன். நன்றி.